ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த பதிவில் வந்து நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவானை பற்றி எல்லாரும் பயந்துன்னு இருக்கோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அவர் உயிரோடையே இருக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரகன் அவர் தான். இது எதை குறிக்கிறது அப்படின்னா, சனி பகவான் தான் உழைப்புக்கு காரணம். நம்ம இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். இப்போ கும்பராசியில் இருக்கார். கும்பராசிலையும் பெயர்ச்சியாகி மீன ராசி. இது வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவான ஒரு பலன். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் எங்கே வராரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துலேருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு வரார். ஸோ பொதுவாக வந்து சனி பகவான் மூணு இடங்களை நல்லது பண்ணுவார். மூணாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். ஸோ லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வரார். அந்த வீட்டுக்கு அதிபதி வேறு குரு பகவான். அவர் இப்போ உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம குருவாக இருக்கார். அவர் பயிற்சியெல்லாம் ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறது. அதனால இந்த சனி பயிற்சினால மிக நல்ல பலன்களை அடையக்கூடிய ராசிகளில் ஒன்றா இந்த ரிஷபராசி இருக்குது. மாதம் வரைக்கும் வக்ரமாக இருக்கார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைலேருந்து நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷன்லேயோ நீங்கள் நினச்சக்கூடிய காரியங்களையோ தடைகள் ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் தொழிலாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் நடக்காது. பதினோராம் மாதத்துக்கு மேலே வெளிநாடு போக முயற்சி பண்ணால், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் மாதத்துக்கு மேலே வெளிநாடு போக முயற்சி பண்ணால் நல்லபடியாக நடக்கும். தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சாதாரணமாக போய்கிட்டு இருக்கும். அதில் எந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதில் தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா அவர் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய அந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதில் ஏழாம் மாதத்துலேருந்து டிசம்பர் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில ஃபினான்ஷியலாக கன்ஸ்ட்ரெயின்ஸ் ஏற்படும். ஃபினான்ஷியலாக ரொட்டேஷன் பாதிக்கும். நீங்கள் பணம் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்க நடக்காது. அதுவும் ட்ரேடிங் இது மாதிரிலாம் செய்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல், கலை, சினிமா இது மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. எதையும் போட்டு, அதாவது ஒரு ஒரு புண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து நம்ம இப்படி தடவிட்டே இருந்தோம்னா அந்த புண்ணு பெருசாகிடும். ஆனால் அதை அது கூலிங் பீரியட், அதை கொஞ்சம் ஆறணும். அது மாதிரி அதே மாதிரி தான் இப்போ ஒரு காரியம் நடக்கலைன்னா ஒருத்தரை போய் திரும்ப திரும்ப கேட்கும்போது வந்து என்ன பண்ணுவாருன்னா எரிச்சல் அடைவாங்க.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, செய்யணும்னு இருக்கிறவங்க கூட அந்த இடத்துல காரியம் கெட்டு போயிடும். ஸோ அதனால நீங்கள் கூலிங்காக இருக்கக்கூடிய இதில் நீங்கள் சாதாரணமாக இருந்து எதை சரி நடக்கிறது நடக்கட்டும், எது நடந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோன்னு அப்படி நீங்கள் அமைதியாக இருக்கும்போது அந்த காலத்தை கடந்துட்டு அதுக்கு அடுத்து வர காலத்தை நீங்கள் நல்லா பண்ண முடியும். அது மாதிரி கலை, அரசியல், சினிமா இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. பின்னால் வந்து உங்களுக்கு நல்ல காலங்கள் வருது. அப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம சாதிச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து கேரியரில் நீங்கள் இது மாதிரி பண்ணிக்க வேண்டியது. சரி, இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா குடும்பத்தில் எப்படி இருக்கும், குடும்பத்தில் இது என்ன விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா, குடும்பத்தில் என்ன விதமான விஷயங்களை ஏற்படுத்தும்னா, குடும்பத்தில் நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அதாவது ஏற்கனவே இப்போ இந்த பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். எப்போ சனி பெயர்ச்சி ஆகும்போது, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் மே மாதம் குரு பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு அந்த குடும்ப சம்பந்தமான விஷயங்களை நல்லதே நடக்கும். பண சம்பந்தமான விஷயங்களையும் நல்லது நடக்கும். ஸோ இது வந்து அப்போ பண சம்பந்த, ஏன்னா குடும்பத்துக்கு தேவையானது பணம். ஸோ அந்த பணத்தில் தான் ஏற்கனவே பிரச்சனை உண்டாயிருக்கும். நீங்கள் வாங்கினது கொடுக்க முடியல, சொன்னது படி நீங்கள் நடந்துக்கல, இந்த மாதிரியான விஷயங்களில் குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் சால்வ் ஆகும் அஞ்சாம் மாதத்துலேருந்து ஏழாம் மாதம் வரைக்கும். ஏழாம் மாதத்துலேருந்து திரும்ப பதினோராம் மாதம் வரைக்கும் குடும்பத்தில் எகைன் பேச்சுவார்த்தைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதும், அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இப்போது ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் இது நடக்கும்னு சொல்கிறேன். பதினோராம் மாதத்துக்கு இந்த ஏழாம் மாதம் பதினோராம் மாதம் வரைக்கும் கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். இந்த பீரியடில் கல்யாணத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். ஏழாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு வேண்டிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும். இவங்களுக்கு அந்த மாதிரியான காலகட்டங்கள் திரும்ப வந்துடும். அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே மாதிரி ஏ வக்ரமாகக்கூடிய காலங்கள். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் சனி வக்ரமாகக்கூடிய காலங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் எகெயின் வந்து உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துலேயும் வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து நீங்கள் பேச்சுனால பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பேச்சு வந்து கவனமாக பார்த்து யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்துருந்தாங்க பார்த்துருந்தீங்கனாலே பொதுவாக அந்த கவனமாகவே நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போனோம்னாலே இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து விடுபட்டுடலாம். இதெல்லாம் குடும்பம் உள்ளவங்களுக்கு. அது மாதிரி குடும்பத்தில் இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டங்களை நான் சொல்லிட்டேன். அந்த வக்ரமான காலகட்டங்களில் மட்டும் திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஹெல்த்.
ஹெல்த் ரீதியாக சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஹெல்த் ரீதியாக பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு வந்து இவர் பதினோராம் இடத்துல குருவினுடைய வீட்டில் இருக்கார். ஆனால் இவர் பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கால் வலி, அசதி, காரியங்களை தள்ளி போடுறது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் இழுத்துக்கும் இல்லையா, இப்போ நடக்கிறோம் கால் இழுத்துக்கும், அந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கலாம் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஃபேட்டிக்னு சொல்லுவோம், மயக்கம் வர்றது, தலை சுற்றுறது, இந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ இருக்கும். நீங்கள் உடனே காமிச்சு சரி பண்ணிட்டீங்கனாலே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்கள், குழந்தைகள், மாணவர்கள் இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாணவர்களுக்கு வந்து படிப்பு அப்படின்ற விஷயங்களை இந்த இந்த பீரியட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பெ பெரிய உயர்வுகளை கொடுக்கும். நீங்கள் நினச்ச இடத்துக்கு போக முடியும், அதாவது நினச்ச கோர்ஸ் நீங்கள் படிக்க முடியும், அதுக்கு வந்து வேண்டிய பரீட்சைகளெல்லாம் ஜெயிப்பீங்க. ஆனால் சனி பகவான்கிட்ட மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உழைக்கணும். உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக பலன் தருவார். அதனால் படிப்பில் கவனம் செலுத்துங்க, அதிகமான முயற்சிகளை எஃபர்ட்ஸ் நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுக்கு காரியம் சாதிக்கிறதுக்காக தான் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார், குருவோட வீட்டில் இருக்கார். அதனால் வந்து டீச்சர்ஸை வந்து மதிங்கோ, மதித்து நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷமும் மிக மிக நல்லாவே இருக்கும். இது மாணவர்கள் சொல்லிட்டேன். குடும்ப பெண்கள், குடும்ப பெண்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆடை ஆபரண அணிகலன்கள் சேர்க்கை இருக்குது. அது மாதிரி வீடு, வாகனங்கள் இதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து குடும்ப பெண்களுக்கு வந்து நடக்கும். பல பேருக்கு வந்து இந்த ஏழரை சனியில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். யாருக்கெல்லாம் வந்து சனி தசை நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்பு கண்டிப்பாக கூடி வரும். மற்றவங்களுக்கும் கூடி வரும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. இவருடைய பார்வை பத்தாம் இடத்து பார்வையா இவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஆனால் தடைகளை நீங்கி நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போது நம்ம இதில் வந்து செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பார்த்துட்டோம். அதாவது கேரியருக்கு எப்படி இருக்கும், அதுக்கடுத்து வந்து குடும்பம் எப்படி இருக்கும், அப்புறம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அப்புறம் உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பெண் குடும்ப பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கே இதெல்லாம் பார்த்துட்டோம். இதில் வந்து முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறது என்னென்னா, உங்களுக்கு எட்டாவது வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் உங்களுக்கு இல்லாட்டினாலும் நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கு மூலமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வாசல்படி ஏற வேண்டி வரும்.
அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு கண் வச்சுட்டு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டி வருது. இந்த காலகட்டங்களில் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான டிப்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. இப்போ இவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம்? இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டரை வருஷம் ஒரே மாதிரி இருக்குமானா இருக்காது. சமயங்களில் நல்ல பலன்கள் கொடுக்கும், லாபஸ்தானத்தில் இருக்கார். சமயங்களில் என்ன ஆகும்னா வக்ரமாகும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு மாறி மாறி பலன்கள் கொடுக்கும்பொழுது நீங்கள் இந்த ரெண்டரை வருஷத்தில் சனி பகவானுக்கு ஒரு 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 காரியம் நடக்கலை, அப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கார், சரி ரைட்டு இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த ஆஸ்பெக்ட்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் பொதுவாக வந்து ரிஷபராசிக்கு வந்து சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதின்றதுனால குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு உங்களால் என்ன முடியுமோ செய்யுங்க. குலதெய்வத்துக்கு நீங்கள் போய் வருஷம் வருஷம் போய் வழிபாடு பண்ணுறது, முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த சனி பகவானால் உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா வந்து சனி எப்போ வந்து நம்ம லாபஸ்தானத்தில் நிற்கிறாரோ அப்போ நமக்கு நிறையா பலன்களை வந்து கொடுக்கறதுக்காக தான் சனி பகவான் அந்த வீட்டுக்கு வரார் அப்படின்னு அர்த்தம். அதனால நீங்கள் முன்னோர்களுக்கு அவங்களுக்கு செய்யக்கூடிய பலன்கள், அதே மாதிரி வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை பாசிட்டிவாக உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து தரணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.